ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 19. பார்வதி பரமேஸ்வரர் உரையாடல் ஆரம்பம். ஒரு முறை திரேதா யுகத்தில் சிவபெருமான் அகஸ்திய முனிவரிடம் சென்றார். அவருடன் கூட உலகின் தாய் சதி தேவியான பவானியும் சென்றாள். அகில ஈசன் என அறிந்து முனிவர் பூஜித்தார். சிறந்த அந்த முனிவர் அகஸ்தியர் ராம கதையை விரிவாக கூறினார். அதை பரமேஸ்வரன் மிகவும் சுகமாக இருக்கிறது என்று கேட்டார். பிறகு முனிவர் சிவபெருமானிடம் அருமையான ஹரிபக்தியை பற்றி கேட்டார். முனிவர் இதை தெரிந்து கொள்ள தகுதி உள்ளவர் என்று கருதி சிவபெருமான் ஹரிபக்தியின் ரகசியத்தை எடுத்து உரைத்தார். ஸ்ரீ ராமபிரானுடைய குணங்களை கதைகளை கேட்டுக்கொண்டே சொல்லிக்கொண்டே சிவபெருமான் சில நாட்கள் அகஸ்திய முனிவரின் ஆசிரமத்தில் தங்கினார். பிறகு முனிவரிடம் விடை பெற்று சிவபெருமான் தக்ஷ குமாரி சதி தேவியுடன் தன் இடம், அதாவது கைலாயம் நோக்கி கிளம்பினார். அதே சமயம் பூமியின் பாரத்தை குறைப்பதற்காக ஸ்ரீ ஹரி ரகுவம்சத்தில் அவதாரம் எடுத்திருந்தார். அழிவற்றவரான அந்த பகவான் அவ்வமயம் தந்தையின் சொற்படி ராஜ்யத்தை துறந்து தவசி வேஷத்தில் தண்டகாரண்யத்தில் நடமாடிக் கொண்டிருந்தார். சிவபெருமான் உள்ளத்தில் ஒரு கவலையுடன் போய்க் கொண்டிருந்தார். பகவான் தரிசனம் நமக்கு எப்படி கிடைக்கும்? பிரபுவோ தன்னை மறைத்து கொண்டு அவதாரம் எடுத்திருக்கிறார். நான் கண்டு கொண்டால் உலகில் எல்லோருக்கும் தெரிந்துவிடுமே. சிவபெருமானின் உள்ளத்தில் இவ்விஷயத்தில் மிகவும் குழப்பம் உண்டாயிற்று. ஆனால் சதி தேவிக்கு இந்த ரகசியம் தெரியாது. துளசிதாசர் கூறுகிறார், ரகசியம் வெளியாகிவிடுமோ என்ற பயம் சிவபெருமானின் உள்ளத்திலும் பிரபுவை தரிசிக்க வேணும் என்ற ஆவல் கண்களிலும் இருந்தது. ராவணன் பிரம்மதேவனிடம் தனக்கு மரணம் மனிதன் கையால் என்று வரம் கேட்டான். அவரும் அப்படியே அருளினார். பிரபு பிரம்மதேவனின் சொற்களை மெய்ப்படுத்த விரும்பினார். நான் நெருங்கி அவரை அணுகாவிடில் பிறகு நான் வருந்த நேரிடுமே. இவ்விதம் சிவபெருமான் ஆலோசித்தார். ஆயினும் ஒரு வழியும் சரியாக புலப்படவில்லை.
இவ்விதம் சிவபெருமான் கவலையில் ஆழ்ந்தார். அப்போதுதான் நீச்சனான ராவணன் சென்று மாரீசனை உதவிக்கு அழைத்தான். மாரீசன் உடனே மாய மான் ஆனான். முட்டாள் ராவணன் கபடமாக சீதாதேவியை கவர்ந்து சென்றான். அவன் ஸ்ரீராமனின் உண்மையான பிரபாவத்தை அறியவில்லை. மானை கொன்றுவிட்டு தம்பி லக்ஷ்மணனுடன் கூட ராமன் ஆசிரமத்திற்கு வந்தார். அங்கு சீதையை காணாமல் அவர் கண்களில் நீர் நிறைந்தது. பகவான் ஸ்ரீராமன் மனிதன் போல பிரிவாற்றாமையினால் கலங்குவது போல் கலங்கினார். இரு சகோதரர்களும் சீதையை தேடி அலைந்தனர். எவருக்கு எப்பொழுதும் சேர்க்கையோ பிரிவோ கிடையாதோ அவரிடம் பிரிவின் துயரம் கண்கூடாகத் தெரிந்தது. ஸ்ரீராமனின் சரிதம் மிகவும் விசித்திரமானது. சிறந்த ஞானிகள்தான் அதை அணுகி அறிந்து கொள்ள முடியும். மதிநலம் குறைந்தவர் எவரோ அவர் வெகுவாக குழப்பத்திற்கு அகப்பட்டு உள்ளத்தில் வேறெதையோ நினைத்துக் கொள்வர்.